பதினெட்டு புராண கதைகளில் ஒன்று தான் கருட புராணம். கருட புராணம்னு பேரை கேட்டதுமே இது விஷ்ணு பகவானோட வாகனமான கருடனை பற்றிய ஒரு புராணம், அவரை பற்றிய ஒரு வரலாறு, அவரை பற்றின கதைன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. கருட புராணம்ங்கிற பேருக்கு பின்னாடி ஒரு கதையே இருக்கு. விஷ்ணு பகவான் கருடனுக்கு ஒரு சில உபதேசத்தை சொன்னார். கருடனுக்கு சொல்லப்பட்ட உபதேசம், அதனால கருட புராணம்னு பேர் வந்துச்சு. மனிதராக பிறந்த எல்லாருமே கட்டாயமாக கேட்க வேண்டிய புராணம் தான் கருட புராணம். கருட புராணம்னு சொன்னாலே நமக்கெல்லாம் ஞாபகம் வர்றது ஒரு ஜீவன் பண்ற பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி யமலோகத்துல அந்த ஜீவனுக்கு தண்டனை கண்டிப்பா கொடுக்கப்படும். முதல் பார்ட்டில் ஒரு ஜீவன் யமலோகத்தை அடையிறதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான துன்பத்தை கஷ்டத்தை அனுபவிக்கும், கிங்கரர்கள் எப்படி அந்த ஜீவனை துன்புறுத்துவாங்க, அந்த பிரம்மாண்டமான இரத்த ஆறை கடந்து எப்படி அந்த ஜீவன் யமலோகத்தை அடையும் அப்படிங்கிறத பார்த்தோம். செகண்ட் பார்ட்டில் ரொம்ப நல்லவனான அமிர்தன் பண்ணின ஒரே ஒரு தவறுக்காக அவனுக்கு நரகத்தில் வஜ்ரகண்டகம் தண்டனை அளிக்கப்பட்டது. இப்போ நம்ம ரெண்டு பார்ட்டை கடந்து மூணாவது பார்ட்டில் இருக்கோம். இதில் வஜ்ரகண்டக தண்டனையில் அமிர்தன் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டான், அதை தொடர்ந்து என்னென்ன பாவத்துக்கு என்னென்ன மாதிரியான தண்டனை நரகத்தில் கிடைக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். அதோட வாங்க யமனோட பயத்திலேயே யமபுரிக்கு செல்வோம். உங்களுக்கெல்லாம் திக் திக் நிமிடங்களை தந்து திக்கு முக்காட வைக்க போகும் சத்யா. வஜ்ரகண்டகம் தன் மனைவிக்கு துரோகம் செஞ்சு தகாத பெண்களோடு கூடி மகிழ்ச்சியா இருக்கிறவங்களுக்கு கொடுக்கப்படுற நரக தண்டனை. இந்த தண்டனை எப்படி பூலோகத்துல தன் மனைவிக்கு துரோகம் செஞ்சு இன்னொரு பெண்ணை கட்டி தழுவுறானோ அதே மாதிரி நெருப்பில் காய்ச்சப்பட்ட உலோகத்தாலான பதுமையோடவோ அல்லது எரியும் தூணோடவோ உறவு கொள்ளணும். இன்னொரு பெண்ணை தீண்டின பாகங்கள் எல்லாமே கருகி போகிற வரைக்கும் இந்த தண்டனை கொடுக்கப்படும். செய்யற பாவம் எல்லாத்துக்குமே தண்டனை உண்டு கருடா. அப்படிப்பட்ட எல்லா தண்டனைகளையுமே வகைப்படுத்தி எண்பத்தி நாலு லட்சம் வரையிலான நரகங்களை யமதர்மன் உருவாக்கியிருக்காரு. துரோகம் செய்த கணவன் ஆனாலும் சரி, மனைவி ஆனாலும் சரி, பொய் சொல்ல அதிகாரியா இருந்தாலும் சரி, பிரஜையா இருந்தாலும் சரி, தவறு செய்தது அரசனாக இருந்தாலும் சரி, அந்த ஆண்டவனே இருந்தாலுமே யாருமே இதுல இருந்து தப்பிக்க முடியாது.
உடனே குறுக்கிட்ட கருடன், முதல் தண்டனையே இவ்வளோ பயங்கரமா இருக்கே, யமன் அளிக்கிற முக்கியமான மற்ற தண்டனைகளை இறைவா கொஞ்சம் விவரிக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறார். உடனே விஷ்ணு பகவான், இந்த பூலோகத்துல மனிதனா ஜென்மம் எடுத்து அற்புதமான இந்த பிறவியை இந்த உலகத்துக்கு பயன்படுத்துற மாதிரி வாழாம தனக்கும் இந்த சமுதாயத்துக்கும் பயன்படாம மதுவுக்கு அடிமையாகி இருக்கும் மானிடர்கள் தான் மட்டும் இல்லாம பிறருக்கும் அந்த மதுவை கொடுத்து வற்புறுத்தி குடிக்க வச்சு குடும்பங்களையும் சமுதாயத்தையும் சீரழிக்கும் மானிடர்களுக்கு நரகத்தில் அளிக்கப்படும் தண்டனை தான் பரிபாதனம். இந்த பரிபாதனம் நரகத்துல தான் யமலோகத்துல இருக்கிற யம தூதர்களான கிங்கரர்கள் இறந்து யமலோகம் வரும் ஜீவன்களுக்கு விசேஷ பானத்தை அருந்த சொல்லி கொடுப்பாங்க. எப்படி பூமியில மதுவை விரும்பி சுவைத்த அந்த ஜீவன் குடிச்சதோ அதே மாதிரி இந்த பரிதாபன நரகத்துல கொடுக்கப்படுற விசேஷ பானத்தையும் அந்த ஜீவன் பருகணும். இந்த விசேஷ பானத்துல ஒரே ஒரு மூலிகை பொருள் தான் இருக்கும். அதுதான் அந்த வெப்பத்தால் காய்ச்சப்பட்ட நெருப்பு குழம்பு. மேல் துவாரம் வழியா துவங்கி கீழ் துவாரங்கள் வழியா நெருப்பு குழம்பு வெளியே வர வரைக்கும் அந்த ஜீவனை சித்திரவதை செஞ்சு அந்த கிங்கரர்களை குடிக்க வைப்பாங்க. அடுத்த கணம் தண்டனையுடைய வீரியத்தை கேட்ட கருடனுக்கு முகம் சற்றே மாற இதை தெரிஞ்சுக்கிட்ட விஷ்ணு பகவான் ஒரு சிறு புன்னகையோட மேலும் பேச தொடங்குறார். பொறு கருடா, இதை விடவும் பயங்கரமான தண்டனைகளை யமன் பட்டியலிட்டு வச்சிருக்கான். ஒண்ணு ஒன்னா சொல்ற, பொறுமையா கேளு. முதல் நரகம் கும்பிபாதம். இந்த நரகத்துல பிரம்மாண்டமான மரங்களை வெட்டி அந்த மரங்களை விறகுகளாக்கி அந்த விறகுகளை நெருப்புகளாக்கி அந்த நெருப்புக்கு மேல அதிபயங்கரமான பெரிய பாத்திரத்தை வச்சு அதுல எண்ணெயை நிரப்பி ஆயிரக்கணக்கான ஜீவன்களை அதுக்குள்ள ஒரே நேரத்துல போட்டு அந்த எண்ணெய் சட்டியில யமகிங்கரர்கள் வறுத்து எடுப்பாங்க. பூமியில தன்னுடைய நாவின் சுவைக்காக உயிருள்ள விலங்குகளை கொன்று சாப்பிடும் பாவிகளுக்கு நரகத்துல கொடுக்கப்படும் தண்டனை தான் கும்பிபாதம். விலங்குகளை வதைத்து எப்படியெல்லாம் சாப்பிட்டாங்களோ அதே மாதிரி இந்த நரகத்துல ஜீவன்களை எண்ணெய் கொப்பரைக்குள்ள போட்டு வறுத்து எடுத்து சித்திரவதை செய்வார்கள் கிங்கரர்கள். இரண்டாம் நரகம் ரௌரவம். இந்த நரகத்துல சூலங்களை செங்குத்தா நிக்க வச்சு பாவிகளோட அடிப்பகுதியை சூலத்துல குத்தி மேல்வாய் வழியா சூலம் வெளியேறும்படி அப்படியே பல நாட்களுக்கு விட்டுடுவாங்க. வலியால அந்த ஜீவன் நகரவும் முடியாம வெளியே வரவும் முடியாம சித்திரவதையை இந்த நரகத்துல அனுபவிக்கும். பிறர் குடும்பத்தை அழிச்சு கெடுத்து அவர் பொருட்களை பறிக்கும் பாவிகளுக்கு அளிக்கப்படும் தண்டனை தான் ரௌரவம். ஆண் பெண் பாகுபாடின்றி பாவம் செஞ்ச எல்லா ஜீவன்களுக்கும் நரக தண்டனை அளிக்கப்படும். மூன்றாம் நரகம் கிருமி போஜனம். பிறரை பட்னி போட்டு அவரோட உழைப்பை சுரண்டி சாப்பிடும் பாவிகளுக்கும் கடமை நெறிகளை பின்பற்றாத மனிதர்களுக்கும் அளிக்கப்படும் நரக தண்டனை தான் கிருமி போஜனம். இந்த நரகத்துல ஜீவனை ஒரு நிலையான இடத்துல கட்டி போட்டுட்டு தேகத்தை துளைத்து உண்ணக்கூடிய பூச்சிகளையும் புழுக்களையும் ஜீவன்கள் மேல யமகிங்கரர்கள் விட்டுடுவாங்க. புழுக்களும் பூச்சிகளும் அணு அணுவா ஜீவனுடைய பாகங்களை கொறிக்க ஆரம்பிக்கும். ஜீவனுடைய உடல்கள் துண்டு துண்டா துளைக்கப்படும்.
நான்காம் நரகம் அந்தாமிஸ்ரம். பூமியில வாழும் காலத்துல கணவன் அல்லாது மாற்றானுக்கு முந்தானையை விரிக்கும் மனைவிக்கும், மனைவி அல்லாது மற்றாளோடு உறவு கொள்ளும் கணவனுக்கும் அளிக்கப்படும் நரக தண்டனை தான் அந்தாமிஸ்ரம். இந்த நரக தண்டனையில இருள் நிறைந்த இடத்துல பாவம் செஞ்ச ஜீவனை விட்டுடுவாங்க. ஜீவன் சுற்றிலும் இருள் மட்டுமே துணையாக இருக்கும். எதிர்பாராத நேரத்துல அந்த ஜீவனுக்கு இருளில் கரையடி விழும். இருட்டுக்குள்ள திக்கு திசை தெரியாம அலைஞ்சுக்கிட்டு இருக்கிற ஜீவனை கிங்கரர்கள் அந்த கதைகளை கொண்டு அடிச்சு துன்புறுத்துவாங்க. இருட்டுல எங்க போறதுன்னு தெரியாம ஜீவன்கள் இந்த நரக தண்டனையை அனுபவிப்பாங்க. ஐந்தாம் நரகம் அந்த கூபம். இந்த நரகத்துல பாவம் செஞ்ச ஜீவனை ஒரு திடல்ல விட்டுட்டு நரகத்துல மட்டுமே வாழக்கூடிய பயங்கர உருவம் கொண்ட மாடுகளை அவிழ்த்து விட்டுடுவாங்க. வேகமா வரும் அந்த மாடுகள் ஜீவன்களை முட்டி மோதி பந்தாடும். பூமியில வாழ்ந்த காலத்துல உயிர்களை சித்திரவதை செய்தல், நம்பியவோருக்கு துரோகம் செய்தல், ஏமாற்றுபவர்கள், கொடுமையாக கொலை செய்பவர், இந்த மூன்று விடயங்களையும் அஞ்சாமல் செய்தவர்களுக்கு கொடுக்கப்படும் தண்டனையே அந்த கூபம். ஆறாம் நரகம் விசுவசம். கடவுளுக்கு நிகராக கும்பிடப்படும் பசுகளை வதைப்பவர்கள், பசுக்களுக்கு எதிராக பாவங்களை செய்பவர்கள் அடையும் நரக தண்டனை. கிங்கரர்கள் முள் சவுக்குகளை கொண்டு பாவம் செஞ்ச ஜீவனை அடிச்சு அவங்களோட தோல் உரியிற வரைக்கும் துன்புறுத்துவாங்க. ஏழாம் நரகம் அவிசி. இந்த நரகத்துல பாவம் செஞ்ச ஜீவன்களை கொதிக்கும் தண்ணீரில் போட்டு பெரிய கற்களை தூக்கி அவங்க தலைமையிலேயே தூக்கி வீசுவாங்க யம கிங்கரர்கள். கிங்கரர்களோட பெரிய கற்களையும் கொதிக்கும் நீராலையும் பாவம் செஞ்ச ஜீவன்கள் சித்திரவதையை அனுபவிப்பாங்க. தான் வாழ்ந்த காலத்துல பொய் சாட்சி சொல்லி அவங்களுக்கு கேடு விளைவிச்ச எல்லோருக்குமே அவிசிதான் முடிவு. எட்டாம் நரகம் அக்னி குண்டம். மற்றவங்களுக்கு சொந்தமான பொருட்களை தன்னோட பலத்தாலையும் வலிமையாலையும் அபகரித்து வாழ்ந்த பாவிகளுக்கும், பலாத்காரமா தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளும் மோசக்காரர்களுக்கும் அளிக்கப்படும் தண்டனை தான் அக்னிகுண்டம். இந்த நரகத்துல பாவம் செஞ்ச ஜீவனை நீண்ட தடியில மிருகங்களை போல கட்டி அடியில நெருப்ப வச்சு உடல் பாகம் எல்லாம் பொசுங்கி போற வரைக்கும் ஜீவன்களை யம ஊழியர்களான கிங்கரர்கள் சுட்டு எடுப்பாங்க. ஒன்பதாம் நரகம் வைதரணி. வாழும் காலத்துல கோதானம் ஒரு முறை கூட செய்யாம தர்மத்துக்கு எதிராக வாழ்ந்த எல்லோருக்குமே அளிக்கப்படும் தண்டனை தான் வைதரணி. இந்த நரகத்துல வைதரணின்னு பிரம்மாண்டமான நதி ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த நரகத்துல தண்ணிக்கு பதிலா ரத்தமும் சீலும் சிறுநீரமும் மலமும் தான் ஓடும். அப்படிப்பட்ட இந்த நதியில ஜீவன்களை தூக்கி போட்டு யமகிங்கரர்கள் ஜீவனை நதியை கடந்து அக்கறைக்கு போகிற வரைக்கும் துன்புறுத்துவாங்க. மேலும் இந்த பயங்கரமான நதியில மோசமான சில ஜீவராசிகள் ஜீவன்களை அக்கறைக்கு போக விடாம பிடிச்சு இழுக்கும். நாசியில்லா நாற்றமறியா பிராணிகளே இந்த நதியின் துர்நாற்றத்தை தாங்காது. பத்தாம் நரகம் பன்றி முகம். குற்றமற்ற அப்பாவிகளை சரியா விசாரிக்காம தண்டனை வழங்குவது, பிறர் மீது வீண் பழி சொல்வது, அநீதிக்கு துணை போவது, இத்தகைய பாவம் செஞ்சவங்க அடையும் நரக தண்டனை தான் பன்றி முகம்.
இந்த நரக தண்டனையில அகோரமான பற்களை உடைய பன்றி முகம் கொண்ட மிருகத்தோட வாயில ஜீவன்கள் போடப்படுவாங்க. அந்த மிருகம் பாவம் செஞ்ச ஜீவன்களை நன்கு அரைத்து கூழ் போல ஆக்கி கீழே உமிழும். பதினோராம் நரகம் குந்தசூரம். இந்த நரகத்துல பிரம்மாண்டமான தேள்கள் பாவம் செஞ்ச ஜீவன்களோட தலையிலேயே கொத்தி கொத்தி தன் விஷத்தை உடல் எங்கும் பாய்ச்சி துன்புறுத்தும். வாழ்க்கையில ஒரு துளி கூட நன்மை செய்யாம தீய செயல்களை செஞ்சு வாழ்ந்த பாவிகள் அடையும் நரகத்தின் பெயர் தான் குந்தசூரம். பனிரெண்டாம் நரகம் சுசுமுகம். அறவழியில் போகாம அடுத்தவர் பொருட்களை திருடி சேர்ப்பவர்கள், பொருட்களை பதுக்கி வைத்து விலையேற்றுபவர்கள், இவர்கள் அடையும் நரக தண்டனை தான் சுசுமுகம். இந்த நரகத்துல கிங்கரர்கள் பாவம் செஞ்ச ஜீவனை உணவுகளை கண்ணுக்கு முன்னாடி வச்சு சாப்பிட விடாம முன் கம்பிகளை கொண்டு அடிச்சு துன்புறுத்துவாங்க. கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற உணவை உண்ண முடியாம ஜீவனுடைய தோள்கள் கிங்கரர்கள் உரிச்சு எடுப்பாங்க. இப்படியா யமன் உருவாக்கிய நரகங்களை சொல்லிக்கிட்டே போகலாம் கருடா. ஆபத்தோட கணக்கு சொம்புல இருக்கிற தண்ணியை விட ஒரு சொட்டு அதிகமா இருந்தாலும் அந்த கணக்குக்கு ஏத்த மாதிரி யமன் நரகத்தை உருவாக்கி வச்சிருப்பான்.
இப்படியா தவறு செய்யற ஜீவன்களை தண்டிக்கிறதுக்காக எண்பத்தி ஆறு லட்சம் வகையான நரகங்களை யமதர்மன் ராஜன் உருவாக்கி வச்சிருக்காருன்னு விஷ்ணு பகவான் கருடங்கிட்ட சொல்றாரு. ரொம்பவே அதிர்ச்சியா இருக்குல்ல? வாழ்ற காலத்துல மற்றவங்களுக்கு கெடுதல் செய்யாம நம்மளால முடிஞ்ச அளவு நம்ம நல்லது செய்யணும். இதோட இந்த காணொளி முடியுது. அடுத்த காணொளியில கருட புராணத்தோட தொடர்ச்சியை பார்க்கலாம். அதுவரை யமபுரியின் பயத்தில் மீளாமல் இருக்கும் சத்யா.